இதயக்கனி எம்ஜிஆர் நடித்த ஒரு அற்புதமான காவியம். இந்த படம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆல்பர்ட் தேட்டரில் Re realise செய்யப்பட்டு இரநூத்தி இருபத்தி மூணு நாட்களை கடந்து நிற்குது. அதாவது தமிழக காலமாக பார்த்தீங்கன்னா Re realise படங்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் எம்ஜிஆர் நடித்த இந்த இதயக்கனி படமும் Re realise செய்யப்பட்டது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இரநூத்தி இருபத்தி மூணு நாட்களை கடந்து வசூல் சாதனையுடன் வந்து இந்த படம் வந்து வெற்றி விழாவை நோக்கி இருக்குது. இதுக்கான வெற்றி விழா வந்து இன்னைக்கு நடக்குது. அதில் அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முக்கிய நிர்வாகிகள்லாம் வந்து பங்கேற்று பேச போகிறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அவருடைய புகழ் வந்து இன்னும் கொஞ்சம் கூட குறையலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி அவர் புகழ் இன்னும் மறையவே இல்லை. அவர் இடத்தை யாரும் பிடிக்கவே இல்லைன்னு சொல்லணும். சினிமாவிலையும் அவர் தொட்ட உச்சத்தை யாரும் தொடலை. அதே மாதிரி அரசியலிலும் அவரை போல் ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவராக இதுவரைக்கும் யாரும் வரலை அப்படிங்கிறதா ஒரு முப்பது ஆண்டு கால ஒரு சரித்திர உண்மையாக இருக்குது உண்மை. அதை நிரூபிக்கும் வகையில் தான் இந்த இதயக்கனி திரைப்படம் வந்து சென்னையில் இரநூத்தி இருபத்தி மூணு நாட்களை கடந்து வெற்றி வாகை சூடியிருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில் இதை நாம் பாராட்டி வரவேற்போம்.